புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
அம்மா பதவியை எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கோ ஏதோ எடுக்கிறாங்க. அந்த அம்மா மறுநாள் அம்மாவுக்கு சொல்கிறாங்க, நைட்டு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ரிப்போர்ட்லாம் போகும். அதில் அந்த கவர்னருக்கு என்ன ரிப்போர்ட் போயிருக்கு, கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது ரவுடி. ஏன்னா ஏற்கனவே திமுக கவர்மெண்ட் இருந்திருக்கு, நல்லா கவனிக்கணும் நீங்கள். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இருபது ரவுடியும் இந்த குண்டூர் போகிற ட்ரெயினில் ஏறி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு நைட்டே கிளம்பிட்டாங்க எல்லாரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க கையெழுத்து தான் போட்டிருக்கீங்க, இன்னும் ஆபீஸ் வேலையே ஆரம்பிக்கல, அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சுங்க. எல்லாரும் எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, எல்லாரும் வந்து டிக்கெட்ல டிக்கெட்டு எடுத்தவன் எடுக்காதவன் எல்லாம் ஏறி அடுத்த ஸ்டேட்ல போய் இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க கவர்னர்கிட்ட, நான் கையெழுத்து மட்டும் தானம்மா போட்டேன் நேற்று முதலமைச்சர்னு, இனிமேதான் நான் வேலையா ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரவுடிசம் அது இது ஒன்றும் கிடையாது.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.